வணக்கம் மக்களே. எனக்கு உடல்நிலை ரொம்ப லோ பிபியாக இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை. அந்த மன உளைச்சல்னால் அவங்க வந்து மெசேஜ் போட்டு என்னை மன உளைச்சலுக்கு ஆளாக்குனதுனால எனக்கு அன்னையிலிருந்து ரொம்ப டென்ஷனாகி சாப்பிடாம இருந்தேன். உங்களுக்கு தெரியும், சரியாக வீடியோ போடல, நான் வரல. மெயின் வந்து நான் கோலம் போடல, சரியாக லைவும் எதுவும் பண்ணலை. மன உளைச்சல் அதிகமாகிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. 2 நாள் பார்த்து சமாளிச்சு ஒன்றும் முடியல. 2-3 நாள் சரியாக சாப்பிடல, இன்ன வரைக்கும் சரியாக சாப்பிடல. பழங்கள் மட்டும்தான் சாப்பிட்டுட்டுருக்குறேன், ஃப்ரூட்ஸ் மட்டும்தான். எனக்கு வாட்டர் மெலன் ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு ப்ராப்ளம் தலை வந்து நீர் கோர்த்து ரொம்ப இதாக பிரச்சனையாகும். அதனால் நான் எப்போவுமே அதை சாப்பிட மாட்டேன். இப்போ நேற்று வேறு வழி இல்லாமல் சின்ன அந்த இதுதான் வாட்டர் மெலன் தான் சாப்பிட்டேன். ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அது எனக்கு சேரல. நைட்டு ஃபுல்லாக தூக்கமும் சரியாக இல்லை, சைக்காலஜி டேப்லெட்டும் இல்லை. அது இன்றைக்கி வரல, இன்றைக்கி தான் கொரியரில் வரும். அதனால் என்னால் ஒன்றும் சமாளிக்க முடியல. சரி பார்த்தேன், பக்கத்தில் இருக்கிறவங்க எனக்கு தெரிஞ்சது ஒரு அம்மா இருக்குல்ல, அவங்க சொன்னோம்ல, அவங்க ரொம்ப இது பண்ணாங்க. அப்புறம் எங்கள் பொண்ணும் ஃபோன் பண்ணி சொல்லுச்சு, நான் வர முடியலம்மா, ஒன்றும் நினச்சிக்காதீங்க, பையனை வச்சுக்கிட்டு இப்போ பரீட்சை நடந்துக்கிட்டு இருக்குது, உங்களுக்கு தெரியும்ல, எல்லா சூழ்நிலை தெரிஞ்சிருந்து சொல்கிறீங்க, இங்கே வந்தீங்கன்னா நான் பார்க்குறேன், பார்க்காம இல்லை, நீங்கள் வரமாட்டேங்கிறீங்க அப்படின்ச்சு. உங்களுக்கு அவங்களுக்கு ஒரே போட்டியாக இருக்குது அப்படின்னு. அதனால அவங்கள கூட்டிகிட்டு இன்றைக்கி தர்மபுரம் பத்மாவதி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். அங்கே போய் ஃபோட்டோ எடுத்து ப்ரூஃப் காட்டுங்க அப்படின்லாம் என்னால் முடியாது. நான் போயிட்டு வந்து வேணால் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ரிப்போர்ட்ஸு என்ன சொல்கிறாங்கன்னா, லோ பிபி இங்கே வந்து நான் இருக்கிற இதில் வந்து புட்டபர்த்தியில் வந்து சாமி சத்யசாய் பாபா சுவாமி ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஆனால் அதில் அவ்வளோ கவர்மெண்ட்டு ஹாஸ்பிட்டல் எப்படி பார்ப்பாங்களோ அந்த ரேஞ்சில் தான் பார்ப்பாங்க. சத்யசாய் பாபா இருக்கிறப்ப நல்லா பார்த்தாங்க, இப்போ அந்த அளவுக்கு இல்லை. அதனால் நான் வந்து ப்ரைவேட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகிறேன், லேடிஸ் ஹாஸ்பிட்டலுக்கு. பத்மாவதி அவங்க நல்லா பார்ப்பாங்க தெரியும் எனக்கு. அங்கே போயிட்டு லோ பிபிக்கு தகுந்த மாதிரி ஏதாவது பார்ப்பாங்க, போட்டு பார்த்துக்கிட்டு. டென்ஷன் அப்படிங்கிறது வந்து மன அழுத்தம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சென்சிட்டிவ் மைண்ட் என்னது, வேறு ஒன்றும் இல்லை. சென்சிட்டிவ் மைண்ட்னால அது ப்ராப்ளம் ஆச்சு. இது நல்லது செய்ய போய் நமக்கே தொல்லை வாங்கிட்டு வர்றதுனா இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. சரி பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும். இது சும்மா பேசிடல. நான் எனக்கு முடியாத ஒரு பிரச்சனை வரும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப அடிக்கடி எங்கள் பொண்ணு சொல்கிற ஒரே வார்த்தை, யூடியூப் வேண்டாம், யூடியூப் வேண்டாம், உங்களுக்கு கோலம்னா போடுங்க, இந்த பேசி போட்டு பிரச்சனை ஒருத்தர் ஒருத்தர் வந்து பேசி இதெல்லாம் என்ன பொழப்பு, இந்த ரவுடி பேபி சூர்யா அவங்க அவங்க தான் சண்டை கட்டிக்கிட்டும் போட்டுக்கிட்டு போயிட்டு கிடப்பாங்க. நமக்கு எதுக்குமா அப்படி, வெளியே வந்துடுங்க அதிலிருந்து அப்படி. நீங்கள் தனியாக இருக்கிறேன் தனியாக இருக்கிறேன்ட்டு வெளியே வாங்க அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். அப்படி கோவமாக சொன்னால் உங்களுக்கு கோவம் வருது, நான் மெதுவாகவே சொல்கிறேன், வெளியே வந்துக்கோங்க அப்படின்னு. உண்மைதான் அது. இதில் வந்து தான் மன உளைச்சலுக்கு ஆளாகுது. பேசாமல் வெளியே போயிடுறது பெஸ்ட்டுன்னு தோணுது. ஆனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் அப்பப்போ வருவேன். எல்லாத்துட்டும் பழகிட்டேன்னா. இப்போ ராஜலட்சுமி, நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி பேசி ரொம்ப வருத்தப்பட்டீங்க. எனக்கு அது ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்குது. கண்டிப்பாக நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து இது பண்ணுறேன். இந்த உடம்பு வீக்னஸ் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன் மறுபடியும். பாய் மக்களே, கிளம்பிட்டேன். அதான் ட்ரெஸ்ஸு போட்டிருக்கேன் பாருங்கள். இல்லைன்னா நான் ட்ரெஸ்ஸில் இருக்க மாட்டேன், நைட்டியில் தான் இருப்பேன். ட்ரெஸ்ஸு போட்டிருக்கிறேன். பாய்.